அனைவருக்கும் வணக்கம். தினமொரு திருக்குறளில் இன்றைய குறள் அதிகாரம் எண் இரண்டிலிருந்து அதிகாரம் வான் சிறப்பு, குறள் எண் இருபது. குறள்: நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. பொருள்: எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகுமாம். நன்றிகளுடன் தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர். நன்றி, வணக்கம்.
சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் அமைப்பாளர் கே. முருகபூபதியின் அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த ரேடியோ வந்துங்க வரக்கூடிய பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி நன்னாளில் தொடங்க உள்ளோம் என்பதை தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். இது வந்துங்க முப்பது நிமிடங்கள் பாடல், முப்பது நிமிடங்கள் உள்ளூர் நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லி வடிவமைச்சிருக்கிறோம். தயவு கூர்ந்து உங்களுடைய படைப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைத்து உதவ அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஊஞ்சலூர் காவேரி கரையில் இருந்து மாறாத சுவையுடன் சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில் தயாரான அக்ஷயம் குடிநீர் நமது ஆரோக்கியத்தை பாதுகாக்க வந்துள்ளது. மொத்தமாகவும் சில்லறையாகவும் தேவையான அளவுகளில் உங்கள் இல்லம் தேடி வருகிறது அக்ஷயம் குடிநீர். தரமான அக்ஷயம் குடிநீரை விநியோகிக்க முகவர்கள் தேவை. அக்ஷயம் குடிநீர் நிறுவனர் பாரத் ஹோட்டல் திரு ரகு அவர்களுடன் பேச ஒன்பது நான்கு நான்கு மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள், கரம் கோர்ப்போம், மக்களின் ஆரோக்கியம் காப்போம். அக்ஷயம் குடிநீர்.
இன்றைய சிறப்பு பண்ணாரி அம்மன் கோயில் குண்டம் திருவிழா.
ஆ சூப்பர் சூப்பர், சொல்லுங்க.
அதுக்காக நேற்றுலேருந்தே பக்தர்கள் வந்து லட்சக்கணக்கில் வந்துட்டாங்களாமா.
ஆ ஆ ஆ
ஒரு லட்சம் பேர் நேற்று மாலையிலேயே அங்கே இருக்காங்க, ரெடியாக இருக்காங்க.
Very good.
அது போக வண்டி வாகனங்கள்ல பக்தர்கள் வந்துகிட்டே இருக்காங்க.
சரிங்க சரிங்க.
சுமார் இன்று மாலை வரைக்கும் ரெண்டு லட்சம் பேர் இறங்குவாங்கன்னு கணிச்சிருக்காங்க.
சூப்பர். ஆ
அதுபோக மக்கள் இறங்கின பிறகு கால்நடைகள், ஆடு மாடு அதுவும் சேர இன்னைக்கு குண்டம் இறங்குது.
ம் ஆ அடேங்கப்பா, என்னய்யா வித்தியாசமா இருக்குது. ஆ
அதுக்காக ஈரோடு மாவட்டம் பூரா இன்னைக்கு லீவ் விட்டாங்க.
ஆ ஆ உள்ளூர் விடுப்பு. ஆ ம்.
உள்ளூர் உரிமை இந்த மாவட்டத்துலேருந்து குண்டம் இறங்குறதுக்கு பார்க்கறதுக்காக
ஆ ஆ ஆ
லீவ் விட்டுருக்காரு நம்ம ஆட்சியர்.
Super super. ஆ
இந்த நேரத்தில் இந்த குண்டம் இறங்குறத பார்க்க போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக நாம் ஒரு செய்தி சொல்லலாம்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ
நீங்கள் பார்க்க போங்க, சாமி கும்பிடுங்க, குண்டத்தை வந்து சுற்றி வந்து கும்பிடுவாங்க.
சரிங்க. ஆமா.
அதெல்லாம் சரி,
அது விபூதி எடுத்து வச்சுக்குவாங்க. ஆ.
ஏன் விபூதி எடுத்து வச்சுக்கலாம், அது கூட நல்லது பக்தி.
ம். ம்.
தயவு செஞ்சு குண்டத்துக்குள்ள சூடம் போடாதீங்க.
ம். ம்.
சூடம் போட்டா தப்பு இல்ல.
ஓ ஓ ஓ! சரி, சரி, சரி. ஆ.
நம்ம மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, பத்து ரூபாய்க்கு சூடம் வாங்குறாங்க.
ஆ.
சூடத்த பிச்சு போட்டா சூடம் வந்து தீபமாயிரு.
ஆமா.
என்ன செய்யறாங்கன்னா, அந்த கவரோட போடுறாங்க.
பிளாஸ்டிக்கோட.
பிளாஸ்டிக் கவரோட உள்ள போடுறாங்க.
அய்யய்யோ! ஆ, ஆ.
நம்ம அந்த என்ஆர் பிச்சு போடுறது அப்படிங்கிறதுல.
ம்.
அது என்ன ஆகுதுன்னா, குண்டம் இறங்குறாங்க பார்த்தீங்களா?
ம். ஆமாங்க.
அவங்க கால்ல பட்டு அதாவது பிளாஸ்டிக் வந்து தீயில வந்து வெந்து சாம்பல் ஆகறதில்ல.
ஒட்டு எ எலும்பு வரைக்கும் உருகிரும் எலும்பு வரைக்கும் உருகிரும்.
ஆமா. சாம்பல் ஆகறதில்ல.
அய்யய்யோ!
அ அப்படியே நொதிச்சு போய் இருக்குது.
ஆ.
இப்ப மக்கள் இறங்குறாங்கல்ல, அவங்க கால்ல வந்து அப்பிக்குது.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
குண்டம் இறங்கி முடிக்கையில, அவங்க கால் வந்து வெந்து போகுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப நம்ம எல்லமாளிங்க கோயில்லயே பார்த்தீங்கன்னா, அந்த மாரி ரெண்டு, மூணு பேத்துக்கு வந்து கால்ல வந்து அந்த பிளாஸ்டிக்கோட இது வந்து அப்பிக்கிச்சு.
ஆ சூப்பர், சூப்பர். நல்ல யோசனை. ஆ. அடடடா!
அதனால ரொம்ப சிரமப்படுறாங்க.
ரொம்ப விழிப்புணர்ச்சியோட ஜாக்கிரதையா இருக்கணும்.
தயவு செஞ்சு
த சுய பொறுப்பு சுய பொறுப்போட இருக்கணும். ஆ.
குண்டம் இறங்க போனா குண்டம் பாருங்க.
ஆ, ஆ.
பிளாஸ்டிக் பொருட்கள வந்து அந்த குண்டத்துக்குள்ள போடாதீங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு தகவலா சொல்லலாம்.
உள்ள போட்றாதீங்க. தயவு செய்து போடாதீங்கன்னு வேண்டுகோள். ஆ.
ஆமா. நெறைய பேர் கேட்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அடுத்த முறை வந்து இது மாரி பயன்படுத்தலாங்கிறது நம்ம த அன்பான ஒரு கோரிக்கையா.
அவங்க செய்யவும் மாட்டாங்க. செய்ய செய்யவும் தடுப்பாங்க.
ஆமாங்க. கண்டிப்பா.
அப்புறங்க இப்ப ஊட்டியில வந்துங்க மருத்துவக் கல்லூரி கொண்டு வர்றாங்க.
ஓ! நல்ல விஷயம். ஆ ரைட். ஊட்டியில.
நூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவுல ஆ ஸ்டாலின் ஐயா திறந்து வச்சிருக்காங்க.
சரிங்க.
நம்ம முதல்வர் ஐயா வந்து திறந்து வச்சிருக்காங்க. அடிக்கல் நாட்டியிருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன்.
அப்படிங்களா? Okay, okay. ஆ ஆரம்பம்.
அ ஊட்டியில வந்து உங்களுக்கு மருத்துவக் கல்லூரி வந்து பெரிய இதுவரைக்கும் இல்லாதது.
ஆ சரி, சரி.
நல்ல விஷயம். சொல்லுங்க, சொல்லுங்க அடுத்தது.
ஆ அப்புறம் வந்து நேத்தைக்கு வந்து திருவாரூர் தேரோட்டம் நேத்து துவங்கிருச்சு.
ஆ, ஆ, ஆ.
திருவாரூர் தேரோட்டம் வந்து உலக ஆசியாவிலேயே வந்து மிகப்பெரிய தேரு.
ஆமாங்க. முதல்லயே நமக்கு வந்து முதல்லயே அறிவிப்பு குடுத்தீங்க போன வாரமே. ஆ.
ஆமாங்க, ஆமாங்க. அது நேத்து வந்து நடந்தது.
ம். ஆ.
அந்த திருவாரூர் தேரோட்டம்னு சொல்லும்போது, அதுக்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு நிகழ்ச்சி.
ஆ.
தேர் சக்கரத்தில வந்து மனுநீதி சோழன் இருக்காரு தெரியுங்களா?
ஆமாங்க.
மகனையே பலி கொடுத்து நீதி நிலைநாட்டின மனுநீதி சோழன்.
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த மனுநீதி சோழன் ஆட்சி செஞ்ச இடம் வந்து திருவாரூர் மாவட்டம் ஏரியா.
அடேங்கப்பா! ஆ. வரலாற்று நிகழ்வு.
ஆ தேர் சக்கரங்க தேர் சக்கரங்கன்னு சொல்ல முடிஞ்ச
அ. வரலாற்று நிகழ்வு. அ.
வரலாற்று நிகழ்வு. அது ஒரு குறிப்பா இன்னைக்கு நாம சொல்லலாம்.
அ. Super, super, super.
சொல்லியாச்சு.
ஆ, ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகிரியில ஓ ஜீவா தெருவுல ஆறு மாசமா ஒரு லைட் எரிஞ்சுட்டே இருக்குது.
ஆ. ஆமாங்க.
இரவு பகல் பாராம.
ஐயய்ய! என்னய்யா அது வித்தியாசமா இருக்குது.
அந்த யாருமே நிறுத்துறதில்ல.
ஆ. ஆ.
பாக்ஸ்ல ஏதோ ஃபால்ட்டுன்ட்டு அத யாரும் தொடுறதில்ல.
<laughs> ஆ.
லைட்டு வந்து ஆறு மாசம் எரிஞ்சுட்டே இருக்குது.
சரி.
இந்த செய்திய நேத்தைக்கு தி தினமலர்ல போட்டுருக்காங்க.
ஆ. ஆ.
ஜீவா தெருவுல வந்து ஒரு லைட்டு வந்து ஆறு மாசமா தெரியுது.
சரி. ஆ.
இத யாரும் கண்டுக்கல.
ஆ.
பேரூராட்சி நிர்வாகம் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு போட்டிருந்தாரு.
ஆ.
அத பார்த்த உடனே உடனடியா போய் நேத்து வந்து அத அங்க இருந்த பணியாளர்கள்லாம் போயி சரி பண்ணிட்டாங்க.
செஞ்சீங்க. செஞ்சுட்டாங்க. அதான், அதான் கவனத்துக்கு கொண்டு போனா செஞ்சுருவாங்க.
ஆமா, ஆமாங்க.
அத போஸ்ட் கார்டு நல்லா வேலை செய்யும். போஸ்ட் கார்டுல போட்டீங்கனாலே வித்தியாசமா இருக்கும்.
ஆமா. ஆ, ஆ. அது அப்படித்தான். ம்.
அடுத்து சொல்லுங்க. அடுத்தது. ஆ.
அடுத்தது பவானியில.
ம்.
ஆ.
அ ஒரு பள்ளிக்கூடத்து பொண்ணு.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து வீட்ல மட்டன் செஞ்சிருக்காங்க.
ஆ.
அந்த பொண்ணு ஆர்வமா சாப்பிட்டுருக்குது.
ம்.
அது என்னன்னா, அந்த எலும்பு துண்டு தொண்டைக்குள்ள போய் சிக்கிக்கிச்சு.
ம். ம். என்ன வயசு குழந்தை? சின்ன குழந்தையா?
சி பதிமூணு வயசு.
சரி, சரி. தெரியல பாவம். ஆ.
எட்டாம் படிக்கிற பொண்ணு.
ஆ.
அது எலும்பு ப சிக்கி உணவு குழாயில அடைச்சுக்கிச்சு.
ஆ.
மூச்சு விட முடியாம தடுமாறி இருக்குது குழந்தை.
ஆ.
அப்புறம் எங்க அம்மா, அப்பாலாம் அ பயத்தோட ஆஸ்பத்திரிக்கு கூட்டி இருக்காங்க.
ஆ.
பவானி ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப சீரியஸா இருக்குது, எங்களால முடியாதுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு, வேற பக்கம் கூட்டி வராங்க.
ஆ, ஆ, ஆ. ஆ. ஆ.
அங்க போய் சிகிச்சை எடுத்தா, வர்ற வழியிலே பொண்ணு இறந்துடுச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அய்யய்யோ! அடடடடா! ஆ.
ஆ ரொம்ப கஷ்டமா போச்சு.
ஆ.
அப்புறம் வந்து அ பாடி குடுக்கறதுக்கு லேட் பண்ணிட்டாங்களாமா ஆஸ்பத்திரியில.
அது சரி, அது சரி. ஆ.
ஃபார்மாலிட்டீஸ்.
ஆ, ஆ, ஆ.
அதனால வந்து அந்த மக்கள்லாம் ரொம்ப அந்த சொந்தக்காரங்கலாம் வருத்தப்பட்டுட்டாங்க.
பதட்டமாயிட்டாங்க. ம்.
அதனால என்னன்னா, மட்டன் சாப்பிடும்போது துண்டுகள வந்து சிறு சிறுசா நறுக்கி சாப்பிடுறது ரொம்ப நல்லது.
நல்லது குழந்தைகள கொஞ்சம் கவனிச்சு குடுக்கணும். நம்மளும் குடுக்கணும்.
கவனிக்கணும்.
ம்.
நம்ம இந்த பெரிய துண்டாவெல்லாம் குடுக்கணும்னு ஆசைப்பட்டு குடுத்து பிரியத்தில குடுத்து போட்டு சிரமப்படக்கூடாது.
ம். அவங்க ஆர்வத்தில சாப்ட்டுருவாங்க குழந்தைங்க. சுவை சுவைக்காக.
ஆமா. ஆமாமா.
ம்.
ம். நம்மளும் வந்து அதுக்கு தகுந்த மாரி குடுக்கணும்.
இன்னொன்னு ஆ இப்ப இந்த வாட்ஸ்அப் குரூப் நம்ம வச்சிருக்கோம்ல.
ஆமாங்க.
நம்ம வச்சு ஒரு உருப்படியான வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாரியே
சரிங்க. அ.
ஏற்காடு மஞ்சக்குட்டை.
ஓஹோ! ம்.
மஞ்சக்குட்டைன்னு ஒரு இடம் இருக்குமாமா. அங்க வந்து அ ச ச ரோட்டோரமா குட்டிகளோட வெளிய நடமாடும் காட்டெருமை.
ம். ஆஹ. அ.
அப்ப அது நெறைய தொந்தரவு குடுக்குதுன்னு சொல்லி, அத வீடியோ எடுத்து அந்த உள்ளூர் வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுருக்காங்க.
ஓ! சரி, சரிங்க. ம், ம்.
அப்புறம் அவங்க வந்து இந்த இவங்கலாம் வந்து அதனுடைய பாதுகாப்பாளர்லாம் போய் அத அப்புறப்படுத்தி அ சிறப்பான சேவை செஞ்சிருக்காங்க.
சரிங்க. ம்.
இந்த குரூப் இந்த உள்ளூர் குரூப் எந்த அளவுக்கு சிறப்பா செயல்படுதுன்னு ஒரு உதாரணம்.
ஆ ரைட், ரைட். நல்லது, நல்ல செய்தி.
அடுத்தது சொல்லுங்க அடுத்தது.
அ அடுத்தது நம்ம ஊத்துக்குளியில ஒருத்தரு டீ கடையில போய் டீ குடிக்க போறாரு.
ஆ. சரிங்க.
டீ குடிச்சிட்டு உட்கார்றாரு.
ஆ.
பார்த்தா பக்கத்துல வந்து ஒரு பன்னிரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் இருக்குது.
ஆ. <laughs>
இவருக்கே ஆச்சரியம். நம்ம டீ குடிக்க வந்தா பணம் இருக்குதே அப்படின்னு.
டீ கடையில. அ.
டீ கடையில.
சரி.
அங்க பக்கத்துல அஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க.
ஆ.
ஒவ்வொருத்தரும் கேட்கறாரு.
ஆ.
பணம் உங்களுதுங்களா? இந்தாங்க இந்தாங்கன்னு.
ஆ.
எங்களுது இல்ல ஒவ்வொருத்தரும் நம்மளதுன்னு சொல்றாங்க.
சரி.
இவரு சரி என்ன செய்யறதுன்னு பார்த்து போட்டு நேரா ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஒப்படைச்சுட்டாரு.
என்ன செய்யன்னு தெரியல. ம். போலீஸ் ஸ்டேஷன்ல.
போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த மாரி பணம் இருக்குதுன்னு.
பரவாயில்லையே! அ.
போலீஸ்காரங்களுக்கே ஆச்சரியம்.
அ.
நம்ம ஊர்ல இவ்வளவு நேர்மையா இருக்காரா?
<laughs> அ.
அப்படின்னு. அவர பாராட்டி, உங்கள மாரி எல்லாம் இருந்தா நாட்டுல வந்து எந்த சிரமம் இருக்காதுன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் பாராட்டியிருக்காரு.
<laughs> அ. அப்பா! அ. அது சரி, அது சரி.
அதையும் ஒரு முக்கிய செய்தியா குடுத்துருக்காங்க.
Super, super. Photo போட்டுருக்காங்களா?
போட்டா போடல, செய்தி போட்டுருக்காங்க.
எந்த ஊர்ன்னு சொன்னீங்க?
ஊத்துக்குளி, ஊத்துக்குளி.
நம்ம இடம் தான். அ நம்ம ஏரியா. ஓகே, ஓகே.
ஆ ஆமா. ம்.
அ நம்ம மக்கள்ல சூப்பர்.
ஆ ஆமா.
வாழ்த்து சொல்லிடலாம்.
ஆ ஆமாங்க.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நேத்தைக்கு வந்து மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு அதிர்ச்சியான செய்திய வந்து அறிவிச்சுட்டாங்க அரசாங்கம்.
ம். ம். ஆ மத்திய அரசுமா?
ஆமாங்க.
மாநில அரசாங்கமா? ஆ.
அ கேஸ் சிலிண்டர் ஐம்பது ரூபா அதிகம்ட்டாங்க.
ம். ஆ, ஆ, ஆ.
அனைத்து வீடுகளுக்கும் பாதிப்பு தானே.
ஐயய்யோ!
சமையல் பண்றதுக்கு முக்கியமானது அத்தியாவசியம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம முதலமைச்சர் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
அது சரி, அது சரி. ஏன்னா பாமர மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ட்டு.
மக்கள். ஆமாங்க. அ அப்படின்ட்டு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம், ம், ம்.
அதே மாதிரி அமெரிக்க அதிபர் வந்து இந்திய பொருட்களுக்கெல்லாம் வந்து வரி அதிகப்படுத்திட்டார்.
ஆ. ம். ஆமாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, பரஸ்பர வரிங்கிறா வரிங்கிறாங்க.
ம், ம், ம்.
அதாவது அவங்க நாட்டுக்குள்ள எந்த பொருள இறக்குமதி செய்யறப்போ, அந்த நாடு என்னென்ன வரி விதிக்குதோ, இப்ப உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு குடுத்தா நூறு ரூபாய், எனக்கு நீங்க குடுத்தா நூறு ரூபாய்னா ரெண்டு பேத்துக்கு நூறு ரூபாய் போட்டுக்கிறது.
சரி. ம். ம், ம். சரி, சரி.
அதுக்கு பேர் பரஸ்பர வரி விதியாமா? சொல்லுங்க, சொல்லுங்க. அதனால பாதிக்கப்படுறாங்க. சொல்லுங்க, சொல்லுங்க. ம்.
அதனால நம்ம பங்கு மார்க்கெட், இந்திய பங்கு மார்க்கெட்ல ஒரே நாள்ல பதினாறு லட்சம் கோடிக்கு வந்து மதிப்பு குறைஞ்சிருச்சு.
ம். அய்யய்யோ! ஆ, ஆ, ஆ.
மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ, ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
இதனால இந்திய பொருளாதாரத்துல வந்து ஏற்படக்கூடிய விளைவுகள பத்தி ஒரு கருத்து கணிப்பு.
ம். ஆ சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன சொல்றாங்க?
இப்ப நம்ம நாட்டுக்கு மட்டுமல்ல, சீனாவுக்கும் சேர அமெரிக்கா பொருள் மேல வந்து வரி விதிச்சுட்டாங்க.
ஆ. ஆ, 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 ஆ.
சீனா பொருளும் அங்க போய் செல்லுபடி ஆகாது, விக்க முடியாது.
ம், ம். அதான் எக்கச்சக்கமான வரி.
அதனால இப்ப சீனாக்காரங்க வந்து அவங்க பொருட்கள வந்து இந்தியாவ நோக்கி கொண்டாருவாங்க அப்படின்னு ஒரு கருத்து வச்சிருக்காங்க.
அ ரெண்டு மடங்கு வரி, மூணு மடங்கு. அ. ம். ம். ஓ!
அங்க விக்க முடியலைன்னா அடுத்த நோக்கம் வந்து இந்தியாவா தான் இருக்கு.
அப்படியா?
மார்க்கெட் அதிகம்.
ம்.
அத நாம வாங்குனோம்னா, நம்முடைய பொருள் வந்து தடுமாறும்.
ஆமாங்க. ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கு தயாரா நம்மளே வந்து சீனாக்காரங்க மாரி விலை குறைவா தயாரிக்கிற ஐடியாவ வந்து முன்னெடுக்கணும்.
ஆ.
ஏன்னா சீனா பொருள் விலை கம்மியா இருக்குது.
கண்டிப்பா.
அ நம்ம நாட வந்து நோக்கி தான் அடுத்த பயணமா இருக்கு. நம்ம நிறுவனங்கள் வந்து மிக குறைந்த விலையில வந்து பொருட்கள உற்பத்தி பண்றதுக்கு என்ன சாத்தியமோ அத செய்யணும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு வந்து எல்லா பேப்பர்லயும் சொல்லியிருக்காங்க.
ஆ, ஆ. ஆ. அ. Super, super. Very good, very good.
ஆ சீனா வந்து அமெரிக்காவுல இல்லைன்னா, அடுத்து இந்தியா நோக்கி தான் வருவாங்க.
ஆ, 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 ஆ.
அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க.
அது சரி, அது சரி.
அதே மாரி நம்ம கலெக்டர் வந்து நேத்தைக்கு ஒரு அறிவிப்பு குடுத்திருக்காரு.
ஆ. ஈரோடு மாவட்ட கலெக்டர்.
ஆமா. ஈரோடு மாவட்ட கலெக்டர் வந்து அறிவிப்பு குடுத்திருக்காரு.
சரிங்க. ஆ.
பத்தாம் படிச்ச பத்தாம் வகுப்பு படிச்சவங்க, பொண்ணுங்க பன்னிரண்டாம் வகுப்பு படிச்சவங்க, மகளிர்லாம் இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலைவாய்ப்பு சத்துணவு கூடத்தில வந்து வேலைவாய்ப்பு நியமனம் பண்றாங்க நேரடியா.
ம். ம். ம ம மகளிர். ஆ. ஆ. ஆ எப்படி? அடேங்கப்பா! ஆ, ஆ, ஆ.
தகுதியானவங்க இருந்தாங்கன்னா, அந்தந்த ஏரியாவுல வந்து விண்ணப்பம் குடுத்து வேலையில சேர்ந்துக்கலாம்.
ஆ. ஆ சூப்பர். நம்ம குழுவுல கூட அந்த செய்தி வந்திருக்கு.
இத வந்து ஆன்லைன்லயும் ஆன்லைன்லயும் பதிவு பண்ணலாம்.
ஆ. ஆ.
அதுக்கான வெப்சைட்டும் குடுத்துருக்காங்க. நம்ம குழுவிலயும் போட்டுருக்கிறோம்.
நல்ல நல்ல செய்தி, நல்ல செய்தி. ஆமா, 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 ஆமா.
இத வந்து நம்ம எல்லாம் பயன்படுத்திக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. யாருக்கு வாய்ப்பு இருக்கோ எல்லாமே பயன்படுத்தணும்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ம். யோசிக்க வேண்டாம். அப்ளிகேஷன் போட்டுறலாம்.
ம், ம், ம். சரி, சரி.
அப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமா. கண்டிப்பா.
எப்ப எந்த வாய்ப்பு இருந்தாலும் விடக்கூடாது.
கண்டிப்பா. வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கணும்.
ம்.
அடுத்த செய்திங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
ஆ. ம். நம்ம இன்னொரு தகவல் த பொதுவான வெய்ய காலத்துக்கான தகவலு.
ஆ, ஆ.
அ காட்டுக்குள்ள விவசாயிகள், மக்கள் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு தகவலா.
ம். ம். சரிங்க, சரிங்க.
இப்போ வெயில் அதிகமா இருக்கறனால, இந்த ஊர் ஜ ஜந்துக்கள் இருக்குல்ல, பாம்புகள் இதெல்லாம்.
ஆ. ஆமாங்க, ஆமாங்க.
அதனால உள்ள இருக்க முடியாது. பூமிக்குள்ள இருக்க முடியாது.
வெயில் உப்புசத்துக்கு வெளிய வந்துருது.
வெயில் ஆமா. வெளிய வரு.
வ வலைக்குள்ளயே இருக்க முடியல. ஆ.
ஆமா. இந்த இரவு நேர வேலைக்கெல்லாம் போனாங்கன்னா, கா காலை நேரமே வேலைக்கு போறவங்கலாம் கொஞ்சம் பார்த்து போறது நல்லது.
ம். அ. ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆ.
கம் கரும்பு வெட்டுறவங்கலாம் மொத காலைல அஞ்சு மணிக்கு, நாலு மணிக்கு போய் கரும்பு வெட்ட போவாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அவங்கலாம் கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்லி ஒரு குறிப்பான ஒரு செய்திய வந்து குடுத்துருக்காங்க.
Very good, very good. ஆ.
விவசாய மலர்ல.
ஆ, ஆ, ஆ.
விவசாயிகள் வந்து இந்த நேரத்தில கவனிக்க வேண்டிய செய்திகள்னு சொல்லி கொஞ்சம் எச்சரிக்கையா போங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போய் கரும்பு வெட்ட முடியாது அப்படிங்கிறதுக்காக நேரமே போறாங்க.
நேரா போறாங்க. வெயில்னால. ஆ.
ஆனா அப்பவும் இதையும் வந்து யோசிச்சு நீங்க பார்த்து இருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படிங்கிற தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ, ஆ, ஆ. இங்க ஒகேனக்கல் நியூஸ் ஒண்ணு. இப்ப தண்ணி கொஞ்சம் அதிகமா வருதாமா.
ஆ சொல்லுங்க. ஓ! தண்ணி வருதுங்களா? ம மழை.
அ இப்ப நாங்க இருக்கிற பக்கம் தான் ஒகேனக்கல்லு.
அப்படிங்களா?
தருமபுரி மாவட்டத்திலருந்து உள்ளோன பென்னாகரம், பென்னாகரத்திலிருந்து ஒகேனக்கல் போயிரலாம்.
Okay, okay. ம். சரிங்க.
அ ரொம்ப அற்புதமான இடமா இருக்கும். இப்போ ஒகேனக்கல் வந்து ஐயாயிரம் கன அடி தண்ணி அதிகம் அதிகமா வருதாமா.
ஓ! அதிகம் வருது. பரவால்ல. ம்.
அப்ப வந்து என்னன்னா மீ மீடியமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல ரொம்ப கம்மியா இருந்தது.
ம், ம். சரி, சரி.
இப்ப போனோம்னா சுற்றுலா பயணிகளுக்கு நல்ல கண் கண்களுக்கும் குளிக்க குளிக்க முடியும். அந்த மாரி கண்களுக்கு காட்சியாக இருக்கும்.
ஓ! ம். நல்லா ரம்மியமா இருக்கு.
ஒரு நல்ல நல்ல ரம்மியமான இடமா இருக்குங்க.
ம். அப்புறங்க பங்குனி உத்திரம் வருது.
ஆ. ம். ஆமா, ஆமா, ஆமா.
சென்னிமலை முருகன் கோயில் வந்து சிறப்பு.
ஆ, ஆ, ஆ.
ம் நேத்தைக்கு வந்து கொடியேற்றம் துவக்கி கோயில்ல வந்து நிகழ்ச்சிகள் ஆரம்பிச்சுட்டாங்க.
Super, super. ஆ.
அ சனிக்கிழமை பங்குனி உத்திர திறப்புக்காக நேத்தைக்கு முறைப்படி கோயில்ல கொடியேற்றி நிகழ்ச்சிகள வந்து துவக்கிட்டாங்க.
ஆ. ஆ.
தினசரி திருவீதி உலா, சிறப்பு அபிஷேக, அலங்காரம் நிகழ்ச்சி ஆரம்பமாகுது.
ஆ. Very good, very good. ஆ, ஆ.
அப்புறம் இது நம்ம மாவட்டத்தில அந்தியூரு, நம்பியூரு இங்க எல்லாம் ரெண்டு நாளா மழை, சக்கையான மழை.
ஆ. ஆ. ஆஹா! ஆ, ஆ, ஆ.
காத்தும் வேற, பலமான காத்து.
இங்கேயும் இங்கேயும் மழை தான் இங்கேயும் மழை தான். ஆனா நம்ம ஏரியா பக்கம் தான் இல்ல.
ம்.
அ.
ஆமா. சிவியர்ல இல்ல.
இங்கேயும் மழை பெஞ்சது.
இந்த ம்.
இங்கே சென்னையில ஒரு சுவாரஸ்யமான செய்தி.
ஆ சொல்லுங்க.
அ திருடர் த திருடர் வந்து திருடிட்டு இருந்திருக்காரு.
அ அட ஆ சரி. அ.
வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள புகுந்து வீடு யாரு யாரும் வீட்ல இல்ல.
அ, அ, அ.
அத எப்படியோ கண்டுபிடிச்சு வூட்ட வூட்டுக்குள்ள போயிட்டாரு.
எடுக்க போறாரு.
எடுக்க எடுக்க உள்ள போயிட்டாரு உள்ள போயிட்டாரு.
உள்ள போயிட்டாரு. அ.
உள்ள போய் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குள்ள எல்லாம் த சத்தம் கேட்டு எல்லாம் வந்துட்டாங்க எல்லாரும். போலீஸ்லாம் வந்துருச்சு.
ஓஹோ! சரி, சரி. அ.
ஆ திருடன் வூட்டுக்குள்ள பூட்டிட்டாரு. அவரு இப்ப உள்ளயே உள்ளயே இருந்துட்டாரு. வெளிய வர மாட்டேங்கிறாரு. <laughs>
<laughs> எ
இப்ப போலீஸ், தீயணைப்பு வீரர்கள்லாம் சேர்ந்து பூட்ட உடைச்சு, இது கதவ உடைச்சு அப்புறம் தான் போனா கட்டு கட்டுக்கடியில ஒளிஞ்சிருக்காராமா.
ம். உள்ள போயிட்டாங்க. அட பயந்துகிட்டாரா?
<laughs> யாரும் வூட்ல இல்லாதப்போ அவர் போய் திருட போயி, அப்புறம் அவரு வூடு வூட்ட பூட்டிக்கிட்டாரு.
ம், ம்.
<laughs>
<laughs> மறுபடி வெளியேத்திட்டாங்களா?
ஆ வெளிய புடிச்சிட்டு போயிட்டாங்க.
அ ராஜ மரியாதை குடுத்துருப்பாங்க.
<laughs> கதவெல்லாம் உடைஞ்சிருக்கும்ல.
<laughs> ம், ம். ராஜ மரியாத.
<laughs> தெம்போட வச்சு கடத்துற மாரி.
ஆமாமாங்க.
<laughs>
ம், ம்.
ஆ சொல்லுங்க அடுத்து அடுத்து.
அப்புறம் அ இந்த சொ நம்பியூர்ல மழையினால கிட்டத்தட்ட எண்பதாயிரம் வாழை மரங்கள்லாம் சேதமாயிருச்சு.
ஆமா, ஆமாங்க. ஆ, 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 ஆ.
விவசாயிகளுக்கு வந்து கொஞ்சம் சிரமங்களான ஒரு இது.
ஆ அ அந்தியூர் தான குதிரை கண்காட்சி நடக்கும்? குதிரை அது எப்ப நடக்கும்னு டைம் இருக்கா?
ஆ அந்தி அந்தியூர் அந்தியூர் தான். டைம் டைம் இருக்கு.
அது போய் விசாரிச்சு சொல்லுங்க. ஆ.
ஆ அடுத்த செய்தி சொல்லிடலாம் அதுல.
அடுத்து சொல்லிடலாம். ஆ, ஆ.
அதே மாரி நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல நேத்தைக்கு மதியானம் ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சாமா.
ஆ. சரிங்க, சரிங்க.
திடீர்னு ஒரு வந்து ஹெலிகாப்டர் வந்து ரொம்ப தாழ்வா ஒரு ஐம்பது அடி வரைக்கும் ஐம்பது அடிக்குள்ள பறந்திருக்குது.
ஆ. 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 ஐயய்யோ!
அதனால மக்கள் எல்லாம் என்ன ஏதுன்னு தெரியல, எல்லாம் வெளிய வந்து பார்த்துருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
ஹெலிகாப்டர் பறந்திருக்குது. ஆனா என்ன மேட்டர்ன்னு தெரியாம இன்னும் தடுமாறிட்டு இருக்காங்களாம். யார் வந்தது?
ஈரோடு மாவட்டம் கோபி பக்கத்துல. ஆ.
ஆமா, கோபி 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 பஸ் ஸ்டாண்ட்லயே.
கச்சே கச்சேரி மேடு. ஆ.
அதுலயே என்ன யார் வந்தாங்க, என்ன ஏதுன்னு தெரியல.
அதான், அதான். ஆ தெரியல, தெரியல. பார்த்துக்கலாம். சரி விசாரிப்பாங்க விசாரி ஆ, ஆ, ஆ.
இதையும் ஒரு குறிப்பிட்ட செய்தியா குடுத்துருக்காங்க. அதே மாரி கொடுமுடியிலயும் வந்து மலையம்மன் கோயில்ல வந்து தேரோட்டம் வந்து இன்னைக்கு நடக்குது.
அது ரொம்ப சிறப்பானது. ஆ.
ஆமா. ம்.
அந்த நுழைவாயில் பக்கத்துலயே இருக்கும்.
ஆமாமா. ம்.
உள்ள போறப்ப பெரிய கோயில் பக்கத்துல.
பங்குனி உத்திரத்த முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் அங்க நடக்குது.
Super, super. ஆ, ஆ. அப்புறம் அடுத்த செய்தி ஏதாவது உண்டா? சி சிலிண்டர் விலைக்கு கடுமையான இல்லத்தரசிகள எது எதிர்ப்புன்னு சொல்லி நிறைய நிறைய செ மகளிர் பேசியிருக்காங்க.
ஆ அங்கேயும் குடுத்துருக்காங்களா? அப்படிங்களா? ஆ ஓகே, ஓகே. ஆ. ஏன்னா பாதிக்கிறாங்க, நேரடியா பாதிக்கிறாங்கல்ல.
ஏன்னா அதெல்லாம் வந்து நேரடியா பாதிக்கிறது அவங்க தான். ஆமாமாமா.
ஆமாங்க.
இப்ப வந்துங்க சுய சான்றிதழ் முறையில் ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு சதுரடி தொழிற்சாலை கட்டிடங்களுக்கு உடனடியாக அனுமதிங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதாவது இந்த கட்டடம் கட்டுறதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குங்க.
ம். சரிங்க.
இப்ப அதையெல்லாம் வந்து தள தளர்த்திக்கிட்டே வர்றாங்க.
ம்ஹ்ம். ம், ம்.
வீடு கட்டுறதுக்குன்னா சொ- ஒரு குறிப்பிட்ட சதுரடி அளவுக்கு நீங்க சொ டிக்ளரேஷன் சொல்லுவாங்க. அதாவது அட்மோஸ்ட் குட் ஃபெய்த்னு சொல்லி அதீத அஹ், நம்பிக்கையின் அடிப்படையில விண்ணப்பதாரர் சொல்றதே நம்பி கொடுத்துறது அனுமதி.
ம். ம். ஆஹ.
அவங்க வந்து செக் பண்ண வேண்டாம்.
ஓஹோ! சரி. ம், ம், ம்.
இப்ப அந்த மாதிரி ஒரு ஒரு ரூல்ஸ் இருக்குங்க.
ம், ம்.
அதாவது பய இது நு- நுகர்வோரையே நம்ம நம்பகத்தன்மையை ஏத்துக்கிறோம். நீங்க கொடுக்குற டக்காரையே நாங்க ஏத்துக்கிறோம்
ஓஹோ! சரி, சரி.
அப்படிங்கிற அடிப்படையில சுய சான்றிதழ்ங்கிறது அதான்.
ம், ம், ம்.
அப்ப வீடுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு உயர்த்திருக்காங்க. முதல்ல வந்து ஏகப்பட்ட கெடுபிடி இருந்தது.
சரி, சரி. ம்.
இப்ப அதை வந்து தொழிற்சாலைக்கும் மாத்திருக்காங்க. தொழிற்சாலைக்கு வந்து ஐயாயிரத்தி நானூறுன்னு வச்சுக்க தோராயமா ஐயாயிரத்தி நானூறு சதுரடிக்கு வந்து தொழிற்சாலை கட்டினீங்கன்னா நீங்க செல்ஃப் டிக்ளரேஷனே போதும்.
ஓ. ம். ஓ! அப்படிங்களா? சரி, சரி.
ஆஹ் அப்ப அவங்க ஒன்றும் செக் பண்ண மாட்டாங்க.
ஆஹ. சரி, சரி.
அப்படியே அதுக்கு மேல இருந்தா தான் தண்டனை. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க உதாரணத்துக்கு மூவாயிரம் அடி கட்டுறீங்கன்னா நீங்களே கட்டிக்கலாம்.
ஓ! ஓ! Right, right. அ, அ.
சும்மா ஒரு விண்ணப்பம் கொடுத்தீங்கன்னா போதும்.
சரி, சரி. ஓ!
இப்போ ஐயாயிரம் நல்ல நல்ல சதுரடி, பெரிய வெஹிக்கிள் ஆ பெரிய பெரிய தொழிற்சாலை தொழிற்சாலை வீட்டுக்குன்னு கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
நல்ல ஆ, ஆ. பெரிய வீட்டுக்கு. ம். தொழிற்சாலைக்கு. ஓகே.
அது வேற.
ம்.
அது ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கு. போ- போன மாசம் படிச்சேன்.
பரப்பளவு ம், ம்.
அது அதுவும் இதே மாதிரி தளர்த்திருக்காங்க.
சரி, சரிங்க. அப்புறம் இன்னொரு செய்தி கொடுத்துருக்காரு நம்ம அமைச்சர், வீட்டு வசதி அமைச்சர், நமது இது மாவட்ட அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சட்டசபையில் நேற்று வீட்டு வசதித்துறை மானிய கோரிக்கை, இந்த ஆண்டுல பதிமூணாயிரத்தி ஐநூறு வீடுகளை வந்து புதிதாக வந்து அரசு சார்பில் கட்டி கொடுத்து விற்பனை பண்றோம், தயாரா இருங்க அப்படின்னு சொல்றார்.
ஆ, ஆ, ஆ. சரிங்க, சரிங்க. ஆ. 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 சூப்பர். ஆ.
அறிவிப்பு வரும், நீங்க வந்து வீடு வ- அரசாங்கம் கட்டி கொடுத்துருவாங்க, நாம வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி கொடுத்துருக்காரு.
ஆ. ஆ. அதுங்க அதுங்க சார். ஆ, ஆ, ஆ. இப்ப தமிழக சிறைகள்ல வந்துங்க சிறைச்சாலையெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
அவங்கள வந்து கைதிகள்னு சொல்லக்கூடாதாமா, சிறைவாசிகள்.
ஆ. ஓ, அவங்க இப்ப அங்கேயே தங்க வைக்க முடிவு பண்ணிட்டாங்க.
அப்படிதான் அப்படிதான். அப்படி இல்ல, அது ரொம்ப நாளா இருக்கு, அந்த அது நடைமுறையில் இருக்கு.
அப்படிங்களா? சரி, சரி.
இப்ப அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அதுல மூலமா ஒரு சிறப்பு, நம்ம தமிழ்நாட்டு சிறையில் இருக்கிற அத்தனை சிறைவாசிகள் மூலமாக கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுன்னு ஒரு அறிவுரைகள் மூலமா நா நானூத்தி நாற்பது கைதிகள் வந்துங்க, சிறைவாசிகள் வந்துங்க உயர்கல்விக்கு படிச்சிருக்காங்களாமா.
ம். ம். சரி, சரி. ம். ம். ஓ, சரி, சரி. பரவாயில்லையே, நல்ல விஷயம். ம்.
சிறையில் இருந்தே உயர்கல்விக்காக படிச்சு இப்ப நானூ நானூத்தி நாற்பது பேர் பட்டம் வாங்கியிருக்காங்க.
ம். ஓஹோ! சரி, சரி. ம், ம்.
நூத்தி முப்பத்தஞ்சு பேர் பிளஸ் டூ,
பிளஸ் டூ. ம்.
நூத்தி முப்பத்தி ஏழு பேர் பிளஸ் ஒன்,
பிளஸ் ஒன். ஓஹோ!
இருநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் எஸ்எஸ்எல்சி.
ஓ! எல்லாம் படிக்கிறாங்க.
ஆமாங்க.
ம், ம்.
எழுதி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர்த்துக்கு வந்து எட்டாம் வகுப்பு.
ஓ! எட்டாம் வகுப்பு. ஆ, ரைட், ரைட்.
ஆ நூறுக்கும் மேலானோர் பட்டப்படிப்பு.
பட்டப்படி. ஓ! பரவாயில்லையே! ம்.
அதாவது அவங்க எயித்து கீழே இருந்தால் எயித்து படிக்க வச்சிருவாங்க.
ம், ம், ம்.
எயித்து டென்த்து பிளஸ் டூ அப்புறம் பட்டம்.
அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாரி படிக்கிறாங்க தொடர்ந்து.
ஆமாங்க. இதுல என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, அந்த சிறை நிர்வாகமே முடிவு பண்ணி இன்ஹவுஸ் ட்ரைனிங் சொல்றது, உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கே அவங்களே அவங்களே வாத்தியாரா மாறிக்கிறது.
ம். ஓ! சரி, சரி.
இப்போ உதாரணத்துக்கு டிகிரி படிக்கிறவர் எட்டாவது படிக்கிறது கிளாஸ் எடுப்பார்.
ம். ஆ நான் எடுக்கலாம்.
ஆ அந்த மாதிரி அவங்களுக்கு இன்ஹவுஸ் ட்ரைனிங் சொல்றது, உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே சுய கொடுக்கல் வாங்கல்.
சரி, சரி. ம், ம்.
ஒரு ஒருத்தர் கிளாஸ் இருக்கப்ப இன்னொருத்தர் மாணவராக இருப்பார்.
ஆ, ஆ. ரைட். நல்ல விஷயம்.
இவர் வாத்தியாராக இருக்கப்போ மாணவராக மாறிக்குவார்.
ம், ம், ம்.
அந்த அடிப்படையில் சுழற்சி முறையில் மிக அற்புதமான இந்த திட்டத்தை வந்து அரசாங்கம் இருபத்தி எட்டு பேர் வந்து முதுகு முதுகலை பட்டம் வாங்கியிருக்காங்க.
சரிங்க. ஓ! பரவாயில்லையே! பாராட்டு பாராட்ட வேண்டிய விஷயம்.
யாருக்கு என்ன, யார் எந்த நிலையில் இருந்தாலும் அதற்கு மேற்கொண்டு முன்னேறலாம்.
ம், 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 ம்.
அப்போ ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது சின்ன தப்பு செஞ்சுட்டு உள்ள போயிருப்பாங்க.
ம், ம்.
வரும்போது பெரிய பட்டதாரியா வந்து நிச்சயமாக இந்த சமுதாயத்துக்கு அவங்களுடைய பங்களிப்பை செலுத்துவாங்க.
வரலாம். ஓ! நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அப்புறம் உங்க பக்கம் சொல்லுங்க சொல்லுங்க செய்தி.
மனப்பக்குவம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு ஞாயிற்றுக்கிழமை திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல வந்து பிரியாணிக்கு ஃபேமஸு.
ஆ ஆ ஆமாங்க. பூட்டு.
அ ஆமா. ஒரு பிரியாணி கடைக்கு வந்து ஒரு மகராசன் போறாரு.
திண்டுக்கல் வந்து நம்ம தாத்தா காலத்துல பூட்டு.
ஆமா.
இப்ப நம்ம பிரியாணி சாப்பிடுற காலத்துல பிரியாணி ஆயிடுச்சு.
<laughs> காலத்துக்கு தகுந்த மாரி எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குது.
நம்மளாம் சாப்பாடு ராமன் ஆயிட்டு உதாரணம்.
<laughs> ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு பிரியாணி கடைக்கு ஒரு மகராசன் போறாரு.
ஏ
போய் ஜ நல்லா ஜம்முன்னு போய் உட்கார்றாரு.
ஆ.
அவர் உட்கார்ந்ததையுமே கடைக்காரங்க வந்து பவ்யமா கொண்டாந்து பிரியாணி வைக்கிறாரு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அவரு பிரியாணி பிரிச்சு வச்சு போட்டு சொல்றாரு, நான் சாப்பிட்றதுக்கு வரல அப்படிங்கிறாரு.
ஆ. ஆ. ஆ.
அவங்களுக்கு சாக்கு, நீங்க வேற எதுக்குடா இங்க வருவீங்க அப்படின்னு சொன்னா சொல்லுங்க அப்படிங்கிறார்.
ஆ. ஆ.
நான் வந்து ஒரு அதிகாரி, உணவு பாதுகாப்பு அதிகாரி, உங்க கடை மேல வந்து பெட்டிஷன் வந்திருக்குது, நான் செக் பண்ணத்தே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆ. ஐயோ! ம். ஆ. ஆ.
சொல்லிட்டு சாப்பிட்றாரு.
ம். <laughs> சரி.
செக் பண்ணத்தே வந்தேன்னு சொல்லி போட்டு சாப்பிட்றாரு.
ஆ.
சாப்பிட்டு உங்க ரைடு வந்திருக்கிறேன், உங்க மேல பெட்டிஷன் இருக்குது, இப்போ என்ன செய்யறீங்கன்னா நான் ஒரு நம்பர் சொல்றேன், அந்த நம்பருக்கு ஒரு ஐநூறுரூவா ஜிபே பண்ணுங்க.
ஆ. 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 ம். வெறும் ஐநூறு ரூபாயா?
ஆமா
என்னப்பா ரொம்ப கம்மியா இருக்குதே. ஆ.
அப்படிங்கிறார்.
ஆ.
இவங்களுக்கு ஒரு சந்தேகம், அதிகாரி வந்தா ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும், சாப்பிட்டு போட்டு ஐநூறுரூவா கேட்டா என்ன நியாயம் அப்படின்னு ஒரு டவுட்டு.
<laughs> <laughs> ஆ.
இருந்தாலும் வந்து ஒரு சொல் இப்படி சொல்லக்கூடிய ரைடு அதிகாரிகனால மப்டியோட வந்திருக்கலாம், அவங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஆ. <laughs> அ, அ.
இதான் பாருங்க ஜிபே பண்ணிட்டாங்கன்னு சொல்லி உங்க நம்பர் கேட்குறாங்க.
ஆ.
அவர் நம்பர் சொல்றாரு.
சரி.
அந்த கடைக்காரன் என்ன செஞ்சாங்கன்னா அந்த நம்பரை போட சொல்லி போட்டு போலீஸுக்கு ஃபோன் போட்டாங்க.
ஆ. ஆ. ம், ம். சூப்பர். அதான் அதான் சரி.
அந்த ரெண்டு நிமிஷம் கேப்பில் வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் சங்க எங்கள் கடைக்கு வந்து ஒருத்தர் வந்திருக்காரு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி முறைப்படி அவங்க வந்துட்டாங்க.
ம். ம். ஆ. ம். முறைப்படி விசாரிப்பாங்க.
விசாரிச்சா எனக்கு செலவுக்கு பணம் வேணும், என்ன சொல்கிறேன்னு தெரியல, இந்த மாதிரி கேட்டால் சாப்பாடும் சாப்பிட்டுக்கலாம், செலவுக்கும் பணம் கிடைக்குன்னு சொல்லி வந்தேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
<laughs> ஆ. ஆ. ஆ.
அப்புறம் போலீஸ்காரங்க முறைப்படி அவரை வந்து கூட்டி போயிட்டாங்க.
<laughs>
<laughs> நாட்டில் எல்லாம் நடக்குது.
<laughs> நூதனமா இருக்கு பாருங்க.
<laughs>
எவ்வளவு யோசனை நல்லா.
ஆமாங்க. ம்.
பிரியாணி ஒரு நானூறு ஐநூறு சாப்பிட்டு ஐநூறு ரூபாய் ஜிபே வேற. ஆ.
<laughs> சரிங்க.
<laughs> சரி.
அப்புறம் நேற்றுக்கு வந்து மே மேட்ச்சு ஐபிஎல், அதில் வந்து பெங்களூர் ஜெயிச்சிட்டாங்க.
ஆ. ஆ, அ, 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 அ. ம்.
அதே மாதிரி நமது குடியரசுத் தலைவர் போர்ச்சுகல் போயிருக்காங்க.
ஆ. ம். ஆ.
அந்த அரச நாட்டில் வந்து முறைப்படி வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
ஆ. சரி, சூப்பர். ஆ.
ம் சரிங்க. நம்ம இன்றைய செய்தி நிகழ்ச்சி இது பண்ணிக்கலாங்களா?
நிறைவு பண்ணிக்கலாம். நீங்க தலைப்பு என்ன வைக்கலாம்? திண்டுக்கல் பிரியாணியா?
தலைப்பு ஆ போடுங்க, திண்டுக்கல் பிரியாணி, ஆசை வைத்த பிரியாணி.
<laughs> என்னது என்னது?
ம் பிரியாணி வைத்து ஆப்புன்னு வச்சுக்கலாம்.
<laughs> சரி வைக்கலாம்.
<laughs>
ஆ ஓகே. Thanks.
ம் சரி, ஓகே, சரி.
தங்களின் படைப்புகள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள்.